காலையில் நல்ல மழை, அதுக்கு குக்கிங்கே பண்ணாமல் நேற்று வச்ச மட்டன் பிரியாணி இருந்தது. அதை அப்படியே சூடு பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பழைய மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு மாதிரி பிரியாணியும் வந்து அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்கிறது நான் ரீசெண்டாக கான்வென்ட்டில் இருக்கும்போது தான் தெரிஞ்சுட்டேன். சிக்கன் பிரியாணி அப்படி நான் ரீஹீட் பண்ணி சாப்பிட்றதில்ல. மட்டன் பிரியாணி செய்கிறப்போ கொஞ்சம் ரைஸ் எக்ஸஸாக போட்டுட்டு அடுத்த நாள் மார்னிங் அதை வந்து சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ யம்மியாக இருக்குது. இந்த ஸ்மெல்லு மட்டனை சிக்கனெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே இவங்க தொல்லை தாங்க முடியாது. சரின்னு தேடி பார்த்தா அவனுக்காக ஒரு பொடி பீஸ் இருந்தது. அதை போட்டுட்டு மார்னிங் நல்லா சுட சுட, அதுவும் மட்டன் குழம்பும் இருந்துச்சு, கேர்ட் ரைத்தா இருந்தது. நான் சாப்பிடல. எனக்கு என்னமோ இந்த வாட்டி கேர்ட் ரைத்தா வச்சு சாப்பிடணும்னு தோணல. வெறும் பிரியாணியும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி பொறுமையாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு. மத்தியானத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பே இருந்ததுனால நல்ல சாதம் மட்டும் சுட சுட வச்சுட்டு அதே மட்டன் குழம்பு வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ இப்படி தான் நேற்று நாள் வந்து குக்கிங்கே பண்ணாமல் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி போச்சு. இந்த மாதிரி போகும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுங்க. வேலையே செய்யாமல் ஒரு நாள் ரிலாக்ஸாக இருந்த மாதிரி. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.